பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் முனைவரும் கல்வியாளருமான திருமதி காயத்ரி அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் நடைபெற்ற அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், ஆட்சி வந்ததுலேருந்தே இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்படுற கேள்விகள் வந்து பெரிய சர்ச்சையாகிட்டே இருக்கு. அது மாதிரி இப்ப அண்மையால் நடந்ததுல வந்து மொழிபெயர்ப்புல ஒரு பெரிய பிரச்சனை, வைகுண்டநாதன் அவர்களை வந்து அவமதித்ததா வந்து அது ஒரு இதுவும், இன்னொன்னு அந்த இது மாதிரி கிஃப்டட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பெக்குடு அப்படிங்கிற இதுவும் மொழிபெயர்ப்பை பாக்குறீங்க. பட் இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, தொடர்ந்து இவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து குளறுபடிகள் இருந்துட்டே இருக்கு. அரசியல் கேள்வியா இருக்கட்டும், சுதந்திர போராட்ட வாஞ்சிநாதன் அவர்களை அவமதிப்பதா இருக்கட்டும், தொடர்ந்து இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
ஆக்சுவலா தகுதி இல்லாதவர்களை நீங்க உங்களுடைய ஒரு ஹாப்பினஸ்க்காக, நமக்கு ஒரு நல்லது செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பதிலுக்கு ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, தகுதி இல்லாதவர்களை ஒரு இடத்தில் பணி நியமனம் செய்யும் பொழுது வரக்கூடிய குளறுபடிகள் இது அப்படின்றதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் கட்டம். ஏன் அப்படி இதை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஆஹ் நீங்க ஒரு சாதாரணமா ஒரு காலேஜ் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு லெக்சரரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கூட ஒரு நாலு லைனை படிச்சாங்கன்னா இது கூகுள் டிரான்ஸ்லேஷனா, இல்ல இன்னைக்கு சாட் ஜிபிடில போட்டு நீங்க எடுத்திருக்கீங்களா, ஆஹ் என்ன எதுல பண்ணி அதை எடுத்திருக்கீங்கன்னு தெரியும். சோ இந்த டிரான்ஸ்லேஷனை பார்த்த உடனே குழந்தைகள் கூட சொல்லும் அது வந்து கூகுள் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஓகேங்களா? இது இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க தான் தமிழ், இந்த திராவிட மாடல் தமிழை கற்று எப்படி கொடுத்திருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இந்த டிரான்ஸ்லேஷன்ஸ நம்ம சொல்ல முடியும். எதுக்காக அப்படின்னா, உங்களால அந்த டிரான்ஸ்லேஷனை கூட இது சரியாக இருக்குதான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய தரம் குறைந்து போயிருப்பதுதான் அதற்கு காரணம். நீங்க ஒரு உங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ண தெரிய வேண்டாம், தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. ஒரு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ண தெரியணும். நீங்க என்ன சொன்னீங்க, இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்க, அந்த தமிழும் ஆங்கிலமும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு தமிழ்லையும் புலமை இல்லை, ஆங்கிலத்திலையும் புலமை இல்லை. ஒரு கொஸ்டின்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை டிரான்ஸ்லேட் கூட பண்ண தெரியாதவர்கள் எப்படி ஒரு கொஸ்டின் எடுக்கக்கூடிய இடத்துல இருக்க முடியும்? அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கேள்வி. நம்ம அதுக்கு வந்து கவர்மெண்ட் பதில் சொல்லிதான் ஆகணும். சரி, அப்படி வந்து இல்லைங்க இவங்க தமிழ்ல நல்ல புலமையானவங்க, ஆங்கிலம் தான் கொஞ்சம் பரவாயில்ல, தப்பு கிடையாது, நான் வந்து அது கூட மன்னிச்சிடலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணது சரியா தவறான்னு கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் உங்களுடைய அறிவாற்றல் இருக்குது அப்படின்னா அப்புறம் எப்படி நீங்க வந்து அந்த இடத்துல ஃபிட்டு நீங்க? அப்ப யாரோ ஒருவருடைய சந்தோஷத்திற்காக, யாரோ ஒருவர் நமக்கு நல்லது செய்தார்கள் அப்படின்னு அவர்களுக்கு பதிலுக்கு தரக்கூடிய மரியாதையாக இந்த பாடப்புத்தகத்தினுடைய அந்த பிரிவு இருக்கு இல்லையா, தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைமை பொறுப்புல இருந்து ஆஹ் நமக்கு வந்து ஆணையங்கள்ல இருந்து எல்லாத்துலயும் நீங்க போடும் பொழுது நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, அஹ் கண்ணன் நினைக்கிற அவர் பேரு, அஹ் வந்து எல்லா டிவி டிபேட்ஸ்லயும் டிஎம்கே காரர் வருவாரு. அவர் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் தமிழ்நாடு ஆணையத்தினுடைய தலைவர் ஆகிறார். எப்படி நீங்க வந்து தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய வன்கொடுமைக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸ் நீங்க பேச முடியும்? உங்களுடைய ஆளும் கட்சி இங்க இருக்குது, நீங்க ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய தமிழகத்தினுடைய ஆணையராக வரீங்க. தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு ஒருத்தர் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க இந்த அரசுக்கு எதிராக கேள்வி கேட்டுருவீங்களா? யோசிச்சு பாருங்க. அவன் இந்த அது மாதிரி ரஞ்சன் ஒருத்தர் இருந்தாரு, எக்கனாமிக்ஸ் எக்கானமிஸ்ட் அப்படிங்கிற பேர்ல சன் டிவில தான் அவர் பெரும்பான்மையும் வருவாரு, நியூஸ் எயிட்டீன்ல வருவாரு, நியூஸ் செவன்ல வருவாரு. நீங்க இந்த மூணு சேனல்ல தான் அவர் அடிக்கடி பார்க்க முடியும். அவர் பதவிக்கு வந்த உடனே, இந்த டிஎம்கே ஆட்சி முதல்ல வந்த உடனே அவருக்கு கொடுக்கப்பட்ட பதவி வந்து பிளானிங் கமிஷன்ல அவர் வந்து ஹெட் ஆறாரு. இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு நீங்க பாருங்க. அப்போ ஒவ்வொருவரும் யாரெல்லாம் தனக்கு சாதகமாக பேசுகிறார்கள், செயல்படுகிறார்களோ அவர்களை மகிழ்விப்பதற்காக ஒரு பதவி கொடுக்கப்பட்ட அந்த க பதவியினுடைய விஷயம்.
இல்ல இதுக்கு அவங்க தகுதி கிடையாதா? இப்ப நீங்க சொல்ற மாதிரி இத்தனை பேர் சொல்றீங்க, அவங்களுக்கு தகுதி அதுக்கான தகுதி இல்லைங்கிறீங்களா?
அதாவதுங்க, அப்படி தகுதி இருந்திருந்தா இன்னைக்கு நமக்கு இது நடந்திருக்காது இல்ல. இப்போ பிளானிங் கமிஷன்ல ஹெட்னு வச்சுக்கோங்க, இத்தனை கோடி துண்டு இல்ல, வேஷ்டி இல்ல, ஜமுக்காலுமே பட்ஜெட்ல விழுகுது அப்படின்னா அப்ப எப்படி நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனோட ஹெட்டா கண்ணன் உட்கார்ந்திருக்காரு. இது வரைக்கும் எத்தனை அறிக்கை இந்த இங்க நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கு எதிராக கொடுத்திருக்கிறாரு, எத்தனை கொடுத்திருக்கிறாருன்னு நம்ம சொல்லுங்க. இப்ப தகுதி இருந்திருந்தா அதை செஞ்சிருந்திருக்கணும்ல. அப்ப அதாவது அஹ் பச்சை குத்தி கொண்ட, அதாவது ஒரு கட்சியினுடைய பச்சை குத்தி கொண்ட ஒருவர் ஜட்ஜாக இருந்த காலமெல்லாம் இங்க இருந்திருக்குது. இன்னைக்கு ஜஸ்டிஸ் சந்துரு எப்படி பேசுறாருன்னு நாம பார்க்க தானே செய்யறோம், எதை சார்பாக பேச தரான்னு செய்யறாருன்னு நம்ம பாக்குறோம். அப்போ அட்லீஸ்ட் பதவியில் இருக்கும் பொழுது அல்லது பதவிக்கு வந்த பிறகாவது நீங்க நியூட்ரலா இருக்க வேண்டியது உங்களுடைய அடிப்படை மனிதாபிமானம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி பொறுப்புகளை எல்லாம் நீங்க தகுதி பார்க்காமல் அவர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு எப்படி இருக்குதுன்ற பார்த்து கொடுக்கும் பொழுது, ஏன்னா இது ஒரு தடவை நடந்திருந்தா எக்ஸ்கியூஸ் தவறுன்னு சொல்லலாம், அது கூட நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இத்தனை ஆயிரம் பேர் அவர்களுடைய அந்த ஒன் இயர் ஆஃப் டைமை ஸ்பெண்ட் பண்ணி படிச்சு எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த எக்ஸாம்ல நீங்க கவனம் இல்லாம இருப்பீங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் ஒரு லெத்தார்ஜினஸ் இங்க இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
அடுத்தது முதல்வர் அவர்கள் பெருமையா ஒண்ணு சொன்னது வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ஈவேரா அவர்கள், அவங்க கொள்கை தலைவர் ஈவேரா அவர்கள் படத்தை வந்து திறப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு.
<laughs> இது வந்து அதாவது பாருங்களேன், ஈவேராவோட அந்த யுனெஸ்கோ விருதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அம் ஐம்பது வருஷம் ஆச்சு. அது வந்து அந்த யுனெஸ்கோ வந்து யுனெஸ்கோ அமைப்புன்னு ஒரு அமைப்பு இங்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்தது. அதற்கும் யுனெஸ்கோவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு. ஆனால் அவர்களுடைய போராட்ட காலம் இன்னைக்கு வந்து டெக்னாலஜி டெவலப் ஆனதோட காலம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் இவர்கள் செஞ்ச வேலை வந்து உடனடியாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. இது எப்படின்னா, இதற்கு இன்னைக்கு இது புதுசு கிடையாது. இதற்கு முன்னாடி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் சுகாதாரத்துறை அருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லி யூகேல உள்ள ஒரு பல்கலைக்கழகம் அவார்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் போய் அங்க வாங்குறாரு. நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு போய் அங்க வாங்குறாரு. அந்த மாசு போய் அப்பயே நம்ம அதை டிக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அது வந்து யூஎஸ் யூகே மாதிரி எல்லா இடத்துலயுமே, அது ஜெர்மனியா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய அங்க ஹால்ஸ் வந்து they can give it for rent. அந்த ரெண்ட்டை பே பண்ணி நீங்க எடுத்து அங்க ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம். ஆனா நீங்க போடும்போது என்ன போடுவீங்க? இப்போ நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துடைய செனிட்டரி லைப்ரரியில ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, ஓகேங்களா? சோ அண்ணா யூனிவர்சிட்டியோடைய சென்டரி லைப்ரரி அப்படின்னு தானே நீங்க அட்ரஸ் போடுவீங்க. அதுக்காக அண்ணா யூனிவர்சிட்டி அந்த விருதை கொடுக்கறதாக ஆயிடுமா? அதே மாதிரிதான் இங்க நடந்திருக்கிறது. நான் இந்த இவங்களுடைய அந்த பேச்சு வந்த உடனேயே பின்னால போய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் அந்த காலேஜோட வெப்சைட்டையே போய் பார்த்தேன். Actually it is like affiliated. நமக்கு எப்படி இங்க அஃபிலியேட்டட் காலேஜஸ் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இட் ஆக்ஸ்போர்டோட அட்டானமஸ் காலேஜஸ் இதெல்லாமே. அந்தந்த கல்லூரிகள் அங்க உள்ள பினான்ஸ்ல இருந்து அங்க உள்ள டெசிஷன்ஸ்ல இருந்து எல்லாமே அவங்க எடுத்துப்பாங்க. டிகிரி வந்து ஆக்ஸ்போர்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படிங்கிறது அந்த காலேஜோட வெப்சைட்ல ஏசியன் ஸ்டடி சென்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏசியன் ஸ்டடி சென்டர்ல யாருங்க படிப்பாங்க? நம்ம நீங்க சொல்லுங்க, சாதாரணமா ஏசியன் ஸ்டடி சென்டர்ல யாரு படிப்பாங்க? அமெரிக்கனும் ஜெர்மனியும் ஜெர்மன் பர்சனும் இல்ல இங்கிலாந்து பர்சனும் படிக்க போறாங்களா? இங்க இருந்து புலம்பெயர்ந்து போன மக்கள் அங்க ஏசியன் ஸ்டடி சென்டர்னு ஒண்ணு நிறுவி அதுல அவங்க படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவர்களுடைய தாட் அங்க அப்படித்தானே இருக்கும், அதை நிறுவதற்கு தானே ட்ரை பண்ணுவாங்க. அஹ் இதற்கு முன்னாடி அது கூட ஒருத்தர் வந்து வலைத்தளத்துல பார்த்தேன், அம்பேத்கருடைய மார்பளவு சிலைய கொடுத்திருக்கிறாங்க, மண்டேலையோட சிலைய திறந்திருக்கிறாங்க. இதெல்லாம் இதுக்கும் ஆக்ஸ்போர்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. யாரு அங்க பண்ணாலும் அவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படி அந்த அரங்கத்தில் அந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய அந்த ஆண்டனிஸ் காலேஜோட அந்த ஹால்ல தமிழர்களால், ஓகேங்களா, ஏசியன் ஸ்டடி சென்டர் அப்படிங்கிற அமைப்பின் சேர்ந்து அந்த இடத்துல வந்து ஈவேராவோட படம் திறந்திருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ள ஒரு புதிய அத்தியாயம் துவங்குகிறது, ம மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறேன், ஆஹ் இப்படிலாம் அவர் வந்து பேசுறத பார்க்கும் பொழுது ஆஹ் வரலாற்றுல இதெல்லாம் இடம் பெற்ற கூடாது. அதற்காக தான் நம்ம இத மாதிரி உள்ள விஷயங்கள்ல நீங்க அதற்கு பிறகு உள்ள அவங்க அந்த காணொலி எல்லாம் நீங்க ஏதாவது பாத்தீங்களா? எனக்கு அந்த புகைப்படங்களோ மத்ததோ எதுவுமே கிடைக்கல. இதே மாதிரிதான் அங்கேயும் நடக்கும்.
இல்ல, எந்த இதுலயுமே வரல.
நீங்க வந்து <laughs> எதுவும் வராது. அதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு அந்த குட்டு வெளிப்பட்டுருச்சு அவங்களுக்கு. அது செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ்ங்கிறது தனியா இருக்கு. இன்னைக்கும் நீங்க அந்த ஏசியன் ஸ்டடி சென்டரோட வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க போட்டிருக்கிறாங்க அந்த ஹால் என்ன ஹாலு, வந்து யாரு பேசுறாங்க, அவர் அவருக்கு என்ன பொறுப்பு இருக்கு, என்ன தலைப்புல பேசுறாங்க, அது எல்லாமே அவங்களுடைய இதுல அந்த அஜெண்டாவே போட்டிருக்காங்க. நம்ம இது வந்து ஒரு அமைப்பு அந்த இடத்துல அந்த செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ்ல இருக்கக்கூடிய அந்த ஏசியன் ஸ்டடி சென்டர்ல நடத்துகிற ஒரு நிகழ்வு. இதற்கும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் ஈவேராவோட புகைப்படத்தை திறந்தது அப்படிங்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ இந்த இன்னைக்கு வந்து டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கிறதுனால இமீடியட்டா நம்மளால அந்த விஷயத்த ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
அடுத்து நம்மளே பேசியிருப்போம், அரசு பள்ளியில வந்து மாணவர்கள் சேர்க்கை வந்து அதிகமா இருக்குன்னு பெருமிதமா வந்து கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்ப அண்மையில பார்த்துப்போம் ஒரு செய்தி வருது, தனியார் பள்ளிக்கூடத்துல ஒன்னாம் வகுப்புல மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சே கால் லட்சம் மாணவர்கள் வந்து அதிகமா சேர்ந்திருக்காங்க. இரண்டு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில இருந்து விலகியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. எது உண்மை?
எது உண்மை அப்படிங்கறத அரசு சொல்லணும். நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நாங்க வந்து மத்திய இணையதளத்துல அப்லோட் பண்ணது இன்னும் வரல, அதனாலதான் உங்களுக்கு இந்த வேரியேஷன் காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படிங்க இடைநிற்றல் ஜீரோவா நாங்க வச்சிருக்கிறோம், இவ்வளவு தூரம் பாஸ் பண்ணிருக்கிறாங்க, பி எம் ஸ்ரீ பள்ளி, இதெல்லாம் நீங்க தானே சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த ரிப்போர்ட்டுக்கு ஏன் நீங்க வெயிட் பண்ணணும்? நீங்களாகவே அட்மிஷன் முடிஞ்ச உடனே, நீங்க நேத்து பாத்திருப்பீங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், சண்டே நியூஸ் பேப்பர்ல பாத்திருப்பீங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில எவ்வளவு சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு, ஒன் லேக் நைன்டி தௌசண்ட் சீட்ஸ்ல one lakh fifty four thousand கிட்டக்க இந்த வருஷம் ஃபில் ஆயிருக்கு. இது வந்து கடந்த பத்து வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ். ஒன்ஸ் அகைன் எல்லா வந்து கோர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிருக்காங்க. இது நீங்க எந்த ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணீங்க? நீங்களா கொடுத்தீங்கல்ல. அப்போ ஒரு விஷயம் நல்லதாக நடக்கும் பொழுது உடனே அதை சொல்றதும், நல்லதாக வராத பொழுது அமைதியா அதை வந்து ஒரு வெப்சைட்ல அப்லோடு பண்ணிட்டோம் அப்படின்னா யாரும் அதை கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறதும் இங்க ரொம்ப சகஜமா இருக்கக்கூடியது. தனியார் பள்ளிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செய்தியினுடைய அடிப்படையில பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பள்ளிகள் இருக்கு. ஆனால் அரசு பள்ளிகள் முப்பத்தி ஏழாயிரம், ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கு. ஆனால் மாணவர்களுடைய சேர்க்கை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தனியார் பள்ளிகள்ல இருந்து இரண்டு மடங்கு கம்மியா இருக்குது. அப்போ இதற்கு விளக்கம் கண்டிப்பாக அரசு கொடுத்துதான் ஆகணும். ஆஹ் நம் பள்ளி நம் பெருமை, நம்ம ஸ்கூல், ஆஹ் இப்படிலாம் நீங்க நிறைய திட்டம் கொண்டு வரலாம். இன்னைக்கு ஜெர்மன்ல போயிட்டு அவர் கேக்குறாரு, அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கிட்ட தமிழக அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு உதவி செய்யுங்கன்னு. நான் உண்மையாக இதை வந்து கேவலமாக நினைக்கிறேன். ஒரு அரசு தன்னுடைய பள்ளிக்கூடத்தை தன்னுடைய நிதியால் கூட நடத்த முடியாமல் போகிறது அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு மோசமான முறையில இங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கிறீங்க, பினான்ஸ ஹேண்டில் பண்றீங்க. நம்ம அங்க வாழக்கூடிய ஒரு, அதாவது நீங்க முதலீட கேட்க போறீங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுவே ஒரு பம்மாத்து வேலை. நம்ம ரெண்டாவது அதுக்கு வரலாம். ஆனால் முதலீடுகளை வந்து ஈர்க்க போவதாக சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு நிதி உதவி கொடுங்கன்னு கேட்கறது இருக்கு இல்லையா, இது எவ்வளவு அபத்தமான ஒரு வேலை. ஏன்னா இங்க நீங்க செய்யறதெல்லாம் விளம்பரம் செய்றீங்க. இன்னி வரைக்கும் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கோ இல்ல வந்து அரசு உங்களுடனமா ஏதோ ஒண்ணு இன்னொரு திட்டம் வந்துச்சு, இந்த ரெண்டு திட்டத்துக்கும் எவ்வளவு கோடி விளம்பரத்திற்காக மட்டும் நிதி ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறத இவங்களால வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? அந்த பணம் இருந்திருந்தால் கூட இங்க இருக்கக்கூடிய நூறு பள்ளிகளை இவர்களால் சரி செஞ்சிருக்க முடியும். அப்போ விளம்பரத்திற்காகவே ஒரு நர அரசு முழுக்க முழுக்க நடத்த முடியுமா அப்படின்னா அதற்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இந்த டேர்ன்ல இருக்கக்கூடிய தமிழக அரசை நம்மால அஹ் சொல்ல முடியும். அஹ் இந்த ரிப்போர்ட் வருது அப்படின்றாங்கல்ல, நான் வந்து இப்ப இந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்ல இங்க இருக்க இருந்து கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், நீங்க ஃபீட் பண்றது உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அங்கிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட் உண்மையாக இருக்கும். அதனாலதான் தமிழகத்தில் இருந்து நாம கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் மூலமாக வரக்கூடிய அந்த அறிக்கைக்கும் நேரடியாக மத்திய அரசோ வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களோ டைரக்டா வந்து ரிசர்ச் பண்ணும் பொழுது வரக்கூடிய சர்வே பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸுக்கோ என்டையரா டிஃபரெண்ட் ஆகுது. ஏன் நம்ம இத சொல்றோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் உடைய லேர்னிங் கெப்பாசிட்டியை பத்தி ஒரு சர்வே பண்ணி கொடுத்திருந்தாங்க. நம்ம இதற்கு முன்னாடி கூட அதை விவாதிச்சிருந்தோம். ஆஹ் அவ்வளவு மோசமான நிலைமையில நாம இருக்கிறோம். ஆனால் நீங்க இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த இன்னொரு ரிப்போர்ட் ஒண்ணு தமிழக அரசு ஃபீட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய பள்ளிகளில் வெறும் பன்னெண்டாயிரம் கழிப்பறைகள் மட்டும்தான் சரியா இல்ல, மத்தபடி எல்லா இடங்கள்லயுமே வந்து அந்த டாய்லெட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்குது, அதுக்கு குடிநீர் ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது, இடைநிற்றல் வெறும் ரெண்டு புள்ளி நாலு சதவிகிதம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டு புள்ளி நாலு சதவிகிதம் அப்படிங்கிறது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கடந்த வருஷம் ஆஹ் வந்து ஆமா two thousand twenty three twenty ஃபோர்ல ஒரு லட்சம் மாணவர்கள், கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் மாணவர்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்டோட பிராக்டிக்கல் எக்ஸாம் எழுதல. டென்த் ஸ்டாண்டர்ட்லயே பசங்க வந்து நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் வந்து தமிழ் பேப்பரும் இங்கிலீஷ் பேப்பருமே எழுதல அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இந்த இது எப்படி வந்து ரெண்டு சதவிகிதம் இடைநிற்றல் அப்படின்னு உங்களால கான்பிடண்டா சொல்ல முடியுது அப்படிங்கிறதும், இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பள்ளிகள்ல ஐம்பத்தி நாலாயிரம் எண்ணூத்தி முப்ப மூன்று கழிவறைகள் இருக்கிறதா. ஸ்கூலே வந்து ஐம்பத்தி ஏழாயிரம், அதுல டாய்லெட்ஸ் வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு டாய்லெட்ஸ் கிட்டக்க இருக்கு. அப்ப அதுலயே நீங்க பாருங்க, ஒரு மூவாயிரம் ஸ்கூல்ல டாய்லெட்டே இல்லையா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு ஸ்கூலுக்கு ஒண்ணுன்னு ஃபெசிலிட்டி வச்சா கூட, இல்லைன்னா ஒரு சில ஸ்கூல்ல இல்லவே இல்லைன்னு வச்சுக்கலாம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி நல்லா இருக்கு, தண்ணி வசதி இருக்கு அப்படிங்கிறத நீங்க குடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்டே எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருச்சு, நாங்க வந்து இங்க உள்ள டாய்லெட்ஸ் எல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. அப்புறம் எப் எதுக்குங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ப பள்ளிக்கூடங்கள்ல கழிப்பறை? நீங்க இதே போரூர்ல பாத்தீங்கன்னா காரம்பாக்கத்துல உள்ள ஸ்கூல்ல பிள்ளைகள் வந்து ரோட்ல போய் உட்கார்ந்து மறியல் பண்ணாங்க லாஸ்ட் இயர். இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல நீங்க வந்து பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டாம், சாதாரணமா ஸ்கூல் விட்டு வெளியில வர பசங்க கிட்ட கேளுங்க, டாய்லெட் எப்படி இருக்கு, தண்ணி ஃபெசிலிட்டி எப்படி இருக்கு, அங்க மீனியல் ஸ்டாஃப் அதை கிளீன் பண்றதுக்கு இருக்காங்களான்னு அவங்க பதில் சொல்லுவாங்க. ஏன்னா நாங்க அதுல ஆர்டிஐ போட்டு எடுத்திருக்கிறோம். Nearly eighty percentage of the ஸ்கூல்ல ஸ்கேவஞ்சர்ஸே கிடையாது, more than fifty percentage of the ஸ்கூல்ல வாட்டர் ஃபெசிலிட்டியே கிடையாது. நாங்க ரோட்டரியில இருந்து போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா நிறைய பள்ளிக்கூடங்கள்ல எங்களுக்கு ஒரு வாட்டர் டேங்க் கொடுங்க, டாய்லெட்டுக்கு தண்ணி ஃபெசிலிட்டி இல்ல, டாய்லெட் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஸ்வச் பாரத்துக்கு கீழே நீங்க ஸ்கூல்ஸ்ல கூட டாய்லெட் கட்டிக்கலாம், டாய்லெட் நீங்க கட்டுறீங்க, தண்ணி ஃபெசிலிட்டிக்கு ஏற்பாடு பண்ணா அதுக்கு தண்ணி ஃபெசிலிட்டிக்கு உள்ள டேங்க் சரியா இருக்குல்லன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது. அதை எல்லா தரப்புல இருந்தும் எப்படி ஒரு பொய்யான பிம்பத்தை தொடர்ந்து இவங்களால கட்டமைச்சு அதை விளம்பரப்படுத்தி அதன் மூலமாக ஒரு அஹ் பெருமையை தேடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்றது எனக்கு புரியவே இல்லை.
காணொலி இறுதியான கேள்வியா, நீங்க முதலீடுக்காக ஜெர்மனி போன முதல்வர் அவர்கள் வந்து அங்க கோலோன் பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை நூலகத்தை வந்து பார்வையிட்டதா புகைப்படம் செய்திகள்லாம் பார்த்தோம். ஆனா அடுத்த நிமிஷம் பார்த்திருப்போம் அண்ணாமலை அவர்கள் வந்து தனது எக்ஸ்தலத்துல போடுறாரு, அந்த தமிழ் துறைங்கிறது அக்டோபர் மாசமே மூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய கவுண்டமணி அவர்கள் காமெடி ஒயர் பிரிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையா அந்த தமிழ் துறை மூடப்பட்டிருக்கா?
தமிழ் துறை மூடப்படுது, மூடாம இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஒரு விளம்பரத்துக்காக கட்டமைக்கப்பட்ட செய்தி அப்படிங்கிறதே இவங்களோட பிளான் நமக்கு புரியும். ஏன்னா ஜெர்மனுக்கு ஒரு முதலமைச்சர் போய் தான் முதலீட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது இல்லை. அப்படி இருந்தது அப்படின்னா நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சரியா இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ஒரு இந்தியாவிற்கு உடனே அவங்க சொல்லுவாங்க, ஏன் பிரதமர் போகலையா அப்படின்னு. பிரதமர் போகக்கூடியது ஒரு இராணுவ சம்பந்தமாக இல்ல எந்த பொருட்கள் இந்த நாட்டோட நாங்க வந்து வர்த்தகத்துக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்காக அதுல உள்ள ரிபேட்ஸுக்காக நாம போடுறது. அதையும் மீறி நீங்க தமிழகத்துக்கு இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இரும்பு, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், இரும்பு ஜெர்மனியிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்வதற்கு தடை அப்படின்னு மத்திய அரசு சொல்லி இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழக அரசு அங்க போய் இங்க இருக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு ஸ்டீலைய வந்து இம்போர்ட் பண்றதுக்கு சைன் பண்ணிட்டு வர முடியுமா? யோசிச்சு பார்க்கணும்ல நம்ம. இந்த வர்த்தகம் அப்படிங்கிறது தம் ஒரு ஒரு மாநிலத்துக்கு மட்டும் தனியா கிடையாது, இந்தியா முழுமைக்கும் உள்ளது.
முடியாது.
அதுல என்னெல்லாம் இருக்கோ அததான் அந்தந்த மாநிலங்கள் செய்ய முடியும்.
இருக்கு.
இப்போ ஒரு செமி கண்டக்டர்ஸ் இல்ல, நீங்க வந்து இந்தியால இருந்து ஒரு பீரியட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சுகர் எக்ஸ்போர்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. நம்மளோட ஃபெஸ்டிவல் சீசன்ல அதை ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி பல்சஸ பாத்தீங்கன்னா டிசம்பர் டைம்ல ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. அப்போ நீங்க எக்ஸ்போர்ட் பண்றதை இந்தியா ஸ்டாப் பண்ணுது அப்படின்னா தமிழகமும் ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். இங்க இருக்கிற வியாபாரி மட்டும் நான் தனியா எக்ஸ்போர்ட் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. சோ இந்த இறக்குமதி ஏற்றுமதி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம், அதற்குள்ள இருக்கக்கூடிய விஷயம். இதை இங்க இருக்கக்கூடிய மினிஸ்டராலேயே சாதாரணமாக செய்ய முடியும். நீங்க ஒவ்வொரு முறையும் இன்ப சுற்றுலா போறதுக்கு உங்களுக்கு you are having all the rights, அதுல எந்த இதுவுமே இல்லை. ஆனால் குடும்பத்தோட போறதுக்கு சார்ட்டர்ட் பிளைட் எடுக்கிறதோ, இங்க இருந்து துபாய்க்கு போனாங்கல்ல, துபாயில இருந்து எத்தனை இங்க வந்ததுன்றத இன்னைக்கு அவங்க சொல்லணும். இதற்கு அப்புறம் மலேசியா போனாரு, சிங்கப்பூர் போனாங்க, ஒரு ஒரு இடத்துக்கும் அவர் போயிட்டு இருக்காரு. சோ அப்போ எவ்வளவு வந்ததுன்னு இன்னி வரைக்கும் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. எம்ஓயு போட்டாங்கன்ற லெவலோடய உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க. சோ இப்படி ஒரு விளம்பரம், விளம்பரம் மூலமாக கிடைக்கக்கூடிய பெருமை, அதுலயும் முழுக்க முழுக்க பொய். நீங்க நல்லது செஞ்சுட்டு விளம்பரம் பண்ணிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, அந்த உங்களுடன் ஸ்டாலினுடைய திட்டத்தினுடைய மனுக்கள் எங்க கடந்ததுன்னு நாம டெய்லி நியூஸ் பேப்பர்ல நம்ம பார்க்கதான் செய்யறோம், செய்திகள்ல ஆஹ் பாக்குறோம். சோ அப்ப இப்படி ஒரு ஆட்சியை நடத்திட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காகன்னு சொல்லிட்டு இங்க உள்ள திட்டங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய வாக்கு வங்கியை நோக்கி இலவசமாக கொடுத்துட்டு இன்னைக்கு தேவைகளுக்கு கூட நாம இன்னொருத்தரை கை நீட்டி நிற்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அபத்தமான ஒரு விஷயமாக தான் நான் அதை பாக்குறேன்.